நில்லு சின்ன பொண்ணு, நான் சொல்லதை கேளு. அவசரப்பட்டு இப்படி எல்லாம் முடிவு பண்ணாத.
நீங்க சொல்லதெல்லாம் என்னால கேட்க முடியாதுங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயே தீருவேன்.
என்ன சின்ன பொண்ணு இப்படி நீ பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா? ஒரு நாள் இப்படி பிடிவாதம் பிடிக்க மாட்டியே, இன்னைக்கு ஏன் இவ்வளவு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா?
ஆமா பின்ன என்னங்க, என் பிறந்த நாள் ஒரு வருஷம் மறந்து போச்சுன்னா பரவாயில்ல, மூணு வருஷம் மட்டும் உங்களுக்கு மறந்து போகு. அப்ப நீங்க என்ன ஒரு மனுஷியாவே மதிக்கல, ஏதோ இந்த வீட்டு வேலைக்காரியை தானே நினைச்சிட்டு இருக்கிறிய. அதனாலதான் என் பிறந்த நாள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதான் நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். லே மோனே, போனா போறால விட்டு தள்ள, இவ இல்லைன்னா நமக்கு வேற ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்காளோ. இந்தா உங்க அம்மாவே சொல்லிட்டாவல்ல, என்ன விட்டா வேற ஆளு கிடையாதா நீ. நான் எப்படா இந்த வீட்டை விட்டு போவேன்னு தான் அவிலும் காவல் இருக்காவ. தயவு செஞ்சு என்ன விட்டுருங்க, நான் போறேன்.
சின்ன பொண்ணு அவசரப்படாத, இரு சின்ன பொண்ணு. ஏம்மா என்னம்மா நீ வேற தேவையில்லாம வாய வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டா நீ. சின்ன பொண்ணு நில்லு சின்ன பொண்ணு.
இந்த பாருங்க, என் பின்னாடியே வந்து உங்க நேரத்தை வேஸ்ட் பண்ணாங்க, தயவு செஞ்சு போயிருங்க.
என்ன சின்ன பொண்ணு சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்க. அடுத்த வருஷத்துல இருந்து உன் பிறந்த நாளை நான் மறக்காம ஞாபகம் வச்சுக்கிடுவேன். இப்போ உன் கோவம் தீரணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லி நான் பண்ணுவேன்.
அப்படியா? என்ன வேணாலும் பண்ணுவீங்களா?
சொல்லு சின்ன பொண்ணு, என்ன பண்ணும்?
அப்போ எனக்கு நகை வாங்கித்தாங்க.
என்ன சின்ன பொண்ணு திடுதுப்புன்னு இப்படி நகை வாங்கி கேட்டேன்னா பணத்துக்கு நான் எங்க போவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. வாங்கி தந்தீங்கன்னா நான் வருவேன், இல்லைன்னா நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். பெரிய நகையாத்தான் வாங்கி தரணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. சின்னதோ பெருசோ கோல்டுன்னு ஒன்று வாங்கி தந்தா போதும்.
அப்படியா? கொஞ்சம் இரு சின்ன பொண்ணு, இப்ப வாரேன்.
என்ன சொன்ன உடனே ஓடி போறாரு, நகை வாங்க போயிட்டாரோ? வரட்டும் பாப்போம். என்னங்க அதுக்குள்ள வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, கடையில கூட்டம் குறைவா இருந்து அதான் போன உடனே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தா வாங்கிக்க.
என்னங்க இது? Gold Winner, Marie Gold, Parle-G gold, இதை எதுக்கு இப்ப வாங்கி தந்திருக்கிறிய?
என்ன சின்ன பொண்ணு, நீ தானே சொன்னா கோல்டுன்னு எது இருந்தாலும் வாங்கி தாங்க நீ. இங்க பாத்தியா, இதுல எல்லாத்துலயுமே கோல்டு இருக்கு.